ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். தேனை தேடி ஒரு பயணம். திருவாசகம் எனும் தேனில் இப்போ மாணிக்க வாசகர் என்ன சொல்கிறாருன்னு கேட்கலாமா? மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம், தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடும்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்றென்று அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவோம். இந்த உலகத்தில் எத்தனை மாற்றங்கள் வந்தாலுமே அந்த மாற்றத்துக்குள்ளாரெல்லாம் யார் இருக்காங்க? தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள். அந்த மாற்றத்துக்குள்ளார எல்லாமே சிவபெருமான் தான் இருக்காங்க. எவ்வளவு கண்டுபிடிப்புகள் வந்தாலும் அந்த கண்டுபிடிப்புகளுக்குள்ளார யார் இருக்கா? சிவபெருமான் இருக்கார். அதுவும் நம்மளுக்கு எப்படி இருக்கார்? ஊற்றான உன்னார் அமுதே உடையானே. அந்த சிவபெருமானை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து அமிர்தம் சாப்பிட்டதுக்கு இணையாகுமாம். வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றே எம் ஐயா அரணே ஓ என்றென்று. நமக்கு உள்ளார இருக்கிற அந்த சிவபெருமானை பார்த்துட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து இந்த வெளியில் இருக்கிற எதுவுமே தெரியாது, சிவபெருமான் மட்டும்தான் தெரிவார். அதனால் நம்ம மனசுக்குள்ளார இருக்கிற சிவபெருமானை நாமளும் தேடி கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சிடலாமா? Okay, bye. Radhe Krishna.